பால் சுறா மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாகவே எல்லோரும் சாப்பிட்லாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த டெலிவரியான பெண்கள்லாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும். பால் சுறா வாங்கி அதை ஃபஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிடணும். அலசினதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு அதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊற போட்டோம்னா அந்த மேலே இருக்கிற அந்த மண் மாதிரி இருக்கும் கருப்பு கலரில், அது ஃபுல்லாக வந்துடும். அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த குழம்பு வைக்கணும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கறித்துண்டு மாதிரி இருக்கும், உள்ளே முள்ளே இருக்காது. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் வெந்தயம், கடுகு, ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூடவே ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கிடையில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணியிலேயே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா புளி தண்ணியை எடுத்து அப்படியே தக்காளியோட ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளி காரம்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். மிக்சி கப்பில் ஒரு சில அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். தேங்காய் சேர்த்து கொதித்ததும் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை உள்ளே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.